Hello friends, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம அஞ்சலி மகேஷோட கதையில் ரொம்பவே சூப்பரான, இன்ட்ரெஸ்டிங்கான, த்ரில்லிங்கான, நம்மலாம் இது வரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு ப்ரொமோ தாங்க வந்திருக்கு. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். முக்கியமாக இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலியை வந்துட்டு நம்ம மகேஷ் வந்துட்டு இவ தான் அஞ்சலி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் அவர் கண்டுபிடிச்சிக்கிறதுக்குள்ளேயுமே நம்ம அஞ்சலி என்ன செய்கிறாங்கன்னா, நான் தான் அஞ்சலி, ஆனால் நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை கொலை பண்ணது நீ தான், உன் கூட இனிமே என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே அந்த மாங்கல்யத்தை கழட்டி தூக்கி வீசிட்டு மாசா அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கும் என்ன நடந்துச்சு என்னங்கிறது தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மகேஷ் என்ன செய்கிறாருன்னா, அந்த அம்மாவை யார் காப்பாற்றி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப யோசிக்கும் பொழுது மகேஷுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் மட்டும்தான் அந்த இடத்துல நல்லா புரியுது. அது என்னன்னா, நம்ம அஞ்சலி போட்டிருந்த செப்பலை நோட் பண்ணிடுறாரு. நோட் பண்ண உடனே அஞ்சலி யாருங்கிறத கன்ஃபர்மேஷன் பண்றதுக்காக அஞ்சலியுடைய ஒரு விஷயத்தை வந்துட்டு செக் பண்றதுக்காக எடுத்துட்டு போயிட்டு கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு நாளைக்கு வந்துட்டு செக் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல மகேஷ் வந்துட்டு ஃபோன் பேசிட்டே அந்த வீட்டு பக்கம் நடந்துட்டு இருக்காங்க. நடக்கும் பொழுது அந்த ஃபோன் வந்துட்டு அந்த டிவியை கிராஸ் பண்ணும் பொழுது டிவியில் ஒரு மாதிரி அலலையா வரதை கவனிக்கிறாரு. என்ன இது, நம்ம ஃபோன் பேசிட்டு வரும்பொழுது டிவி அலலையா வருது, ஆனால் நம்ம போனதுக்கு பிறகு கிளியர் ஆகிடுது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அது சம்மந்த ஒரு ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி இதை பற்றி டீட்டெயில் கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சார் உங்கள் நம்பரை நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. ரொம்ப தீவிரமாக இது அஞ்சலி தானா இல்லை மதியா, மதியா இருந்தால் இவங்களை யார் நம்மளை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, யார் இவளை இந்த வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க, இல்லை உண்மையாகவே இவ அஞ்சலி தானா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே தான் வந்துட்டு ஒரு சந்தேகத்திலேயே வந்து மகேஷ் தேடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஃபோன் நம்பரை செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்த உடனே கால் பண்ணி, சார் உங்கள் நம்பரை யா யாரோ வந்துட்டு ஹேக் பண்ணியிருக்காங்க, முதல்ல நீங்கள் அதை கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஃபோனை கட் பண்ணிட்டு கிளியர் பண்ணுறாரு மகேஷ். கிளியர் பண்ண உடனே அவருக்கு டீட்டெயிலாக நல்லா சந்தேகம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியுடைய குரூப் டெஸ்ட்டையும் இந்த மதிங்கிறவங்களுடைய டெஸ்ட்டையும் கொடுத்திருந்த அந்த டாக்டர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் கேட்ட மாதிரியே நீங்கள் இப்போ கொடுத்த பிளட் குரூப்பும் ஏற்கனவே கொடுத்த குரூப்பும் சேமாக மேட்ச் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் அவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன கர்ப்பமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டு அதிர்ச்சி ஆகுறாரு நம்ம மகேஷ். ஏன்னா அந்த இடத்துல இது அஞ்சலி தான் அப்படிங்கிறத நம்ம மகேஷ் வந்துட்டு ரொம்ப தீர்க்கமாக ஆதாரபூர்வமாக வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே மகேஷ் வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அப்போது இவ்வளவு நாளாக அஞ்சலி தான் வந்துட்டு நம்மக்கிட்ட இது மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கா. அப்போ அஞ்சலி நிஜமாவே வந்துட்டு அஞ்சலிக்கு எதுவுமே ஆகலை, எதுக்காக அப்படி நடிக்கணும், ஒருவேளை அஞ்சலிக்கு நம்மளை பற்றின ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம அஞ்சலியும் அவங்களுடைய அக்கா துளசியும் சேர்ந்து இன்னொரு பிளான் ஒன்று போடுறாங்க. அந்த அம்மாவை வந்துட்டு இவன் எங்கே கொண்டு போய் மறைச்சி வச்சிருக்கான் என்னங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். முதல்ல அந்த அம்மாவுக்கு ஆபத்து வரதுக்குள்ளேயும் நம்ம அந்த அம்மாவை காப்பாற்றி முருகண்ணன் கிட்ட சேர்க்கணும். முருகண்ணன் அவங்க அம்மாவை எப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருக்காரு. சீக்கிரமாவே நம்ம கண்டுபிடிக்கணுக்கா அப்படின்னு சொல்லி அஞ்சலியும் துளசியும் பேசிக்கிறாங்க. ஆமா அஞ்சலி, நீ சொல்றது ரொம்ப ரொம்ப சரி. முருகண்ணனுடைய அம்மாவை நாம தான் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு முருகண்ணன் கிட்ட கூட்டிட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, நம்ம அஞ்சலி வந்துட்டு ஒரு வழியா ஆஹ் அந்த குடோன்ல வந்துட்டு ஆஹ் வச்சிருந்த மாதிரியே வேற எங்கேயாவது ஒரு குடோன்ல அந்த அம்மாவை வச்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பக்கத்துல இருக்க ஏரியாக்கள்ல உள்ள குடோன்ல நம்ம போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம், அந்த அம்மா எங்கேயாவது இருக்காங்களான்னு நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடி தேடி போறாங்க, எல்லா பக்கட்டும் தேடுறாங்க. கடைசியில ஒரு இடத்துல ஒரு ஒரு பழைய குடோன் மாதிரி கட்டிடங்கள் இருக்கு. ஒருவேளை இங்க இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. தேடிட்டு அங்க போறாங்க. அங்க போய் பார்க்கும் பொழுது அந்த அம்மாவை அங்கதான் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த விஷயத்த வந்துட்டு நம்ம அஞ்சலி பாத்துடுறாங்க. பார்த்த உடனே அஞ்சலி வந்துட்டு இந்த அம்மாவை எப்படியாவது இங்கேருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டு காப்பாத்துறாங்க. இது எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா, மகேஷ் வந்துட்டு ஆஹ் அஞ்சலியை கையங்களவுமா பிடிக்கிறதுக்காக அதே ஃபோன் நம்பரை அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு. அது மூலியமா தான் அந்த அம்மாவை வந்துட்டு அஞ்சலியை காப்பாத்திருப்பாங்க. காப்பாத்தி கூட்டிட்டு வெளியில வர போற நேரத்துல கரெக்டா அந்த இடத்துல வந்துட்டு நிக்கிறாரு மகேஷ். மகேஷ் வந்துட்டு அஞ்சலியை பார்க்கும் பொழுது அஞ்சலி மகேஷை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அந்த அம்மாவும் நம்ம அஞ்சலி கூட தான் நிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே மகேஷ் என்ன செய்யறாங்கன்னா, உடனே பக்கமா போறாங்க. போயிட்டு கை தட்டுறாங்க. சூப்பர், ஆஹ் இதை தான் நான் எதிர்பார்த்தேன், கரெக்டாக நான் எதிர்பார்த்த மாதிரியே நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா பேசுறாங்க. அந்த இடத்துலயே நம்ம அஞ்சலி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, இவனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சோம், ஆனா இவனுக்கு தெரிஞ்சிருச்சே, இப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிக்கும் பொழுது, நீ யார் என்னங்கிறது எனக்கு எல்லாமே தெரியும், எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே அஞ்சலி சொல்றாங்க, நீ பண்ணதை விடவா நான் எதுவும் பெருசா தப்பு பண்ணிட்டேன்? ஆனா நீ பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ பண்ண ஒரு ஒரு விஷயமும் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா உன்ன மாதிரி ஒருத்தன் கூட வாழ்ந்திருக்கேன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆஹ் அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அஞ்சலி வந்துட்டு கோவத்துல சத்தம் போட்டு பேசிட்டு இருக்காங்க.
அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, இதோ பாரு, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன் கூடலாம் யாராவது வாழ்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டியே, இந்த அளவுக்கு போன நீ இனிமேல் என் வாழ்க்கையில இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டின அந்த மாங்கல்யத்தை கலட்டி மகேஷோட முகத்திலேயே தூக்கி வீசுறாங்க நம்ம அஞ்சலி. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க நம்ம முருகனுடைய அம்மா ஒரு பக்கம். தூக்கி வீசின அடுத்த செகண்டே என்ன செய்யறாங்கன்னா, துளசிக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வருது. தெரிஞ்ச உடனே துளசி வந்துட்டு அங்க அதிகாரிங்களை கூட்டிட்டு போறாங்க. உடனே இந்த அதிகாரிகள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, மகேஷை வந்துட்டு ஒரு பக்காவான ஒரு எவிடன்ஸ் எவிடன்ஸோட அந்த இடத்துல வந்துட்டு கைது பண்றாங்க. மகேஷ் வந்துட்டு கைதாகி அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாரு. போன உடனே அஞ்சலி வந்துட்டு துளசியை கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க அக்கான்னு சொல்லிட்டு. அஞ்சலி விடு அஞ்சலி, இவன் உன் வாழ்க்கையில இருக்கிறதுக்கு நீ தனிச்சு வாழலாம், இவன் கூட நீ வாழ்ந்தினா நீ சந்தோஷமா வாழ மாட்ட, உனக்கு நான் இருக்கேன் அஞ்சலி, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து துளசி வந்துட்டு அஞ்சலியை கூட்டிகிட்டு ரொம்பவே சூப்பரா மாசா அது கூடவே நம்ம முருகனுடைய அம்மாவையும் கூட்டிக்கிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. முருகனுடைய அம்மாவையும் அஞ்சலியையும் கூட்டிகிட்டு துளசி வரதை பார்த்து துளசியோட அம்மா வந்துட்டு கேட்குறாங்க, என்ன அஞ்சலி, யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம ரேவதியும் முருகனும் அவங்கள பார்க்குறாங்க. பார்த்த உடனே அம்மான்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டிப்பிடிச்சு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக உணர்வு பூர்வமான ஒரு ப்ரோமோவாக இது இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தாங்க அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.